Ikey bosstv நேயர்களுக்கு வணக்கம். என்னடா ஊர்க்கண்ணு படலையே, இவங்கள பத்தி எந்த நியூஸும் வரலையேன்னு நினைச்சிட்டு இருந்த பல பேருக்கு நியூஸ் வந்துடுச்சுங்க. ஆமாங்க, ethirneechal madhumitha பத்தி தாங்க நியூஸ். அப்படி என்ன ஆச்சு, என்ன நியூஸ், என்னதான்ப்பா அவங்க பண்ணாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஐக்கி பாஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ethirneechal சீரியல்ல எப்படி குணசேகரனுக்கு தனி ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி தாங்க மதுமிதாக்குமே ஒரு தனி ஃபேன்ஸ் பேஸ் இருக்குன்னே சொல்லலாங்க. அதுவும் அவங்க இன்ஸ்டா பேஜுக்கு பயங்கர வரவேற்பு இருக்குங்க. அவங்க இன்ஸ்டால ஒரு போஸ்ட் போட்டாலே போதும், தனி ரசிகர் கூட்டமே இருக்குங்க அதை பாக்குறதுக்கு. இவங்கள பத்தி பல நாட்களா எந்த செய்தியுமே வராம இருந்த நேரத்துல இப்போ ஒண்ணு வந்திருக்குங்க. தன்னோட பாய் பெஸ்டி கூட வீக்கெண்ட்ல பார்ட்டி பண்ணிட்டு கார் டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரு போலீஸ் மேல ஏத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதை பார்த்த madhumitha உடனே ஒரு வீடியோ போட்டுட்டாங்க. நான் குடிக்கலங்க, எனக்கு குடிப்பழக்கம்லாம் எதுவுமே இல்லை, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான் ஆச்சு, அதுக்கு ஏன் இப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்ல. இதை பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எப்படிடா கார் ஆக்சிடென்ட் பண்ணி கொஞ்ச நேரத்திலேயே ரிலீஸ் ஆயிட்டாங்க, சீரியல்ல தான் புரட்சி டைலாக் எல்லாமா, நிஜத்துல ட்ரங்கன் டைலாக் தானா அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா முழுக்க கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான விஷயங்கள் எல்லாம் உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஐக்கி பாஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.